வங்கதேசத்துல கடந்த சில வாரங்களாகவே மிகப்பெரிய குழப்பம் நிலவியது. இதனால அந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த ஹசீனா கூட தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியா வந்துட்டாங்க. அங்கு இந்துக்கள் மீதான வன்முறை என்பது உச்சத்தை தொட்டிருக்கு. இந்த நிலையில தான் இந்தியா வங்கதேச எல்லையிலும் கூட திடீர் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அது பற்றி தான் நம்ம இப்ப விரிவா பார்க்க போறோம். வங்கதேசத்துல மிகப்பெரிய வன்முறை வெடிச்சிருக்கு. அங்கு பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டையே விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அமைதியான போராட்டங்கள் பல இடங்களிலும் வன்முறையாக மாறிடுச்சு. இதனால இன்னமும் கூட அங்கு முழுமையான அமைதி திரும்பவே இல்லை. குறிப்பாக இந்த குழப்பத்தை பயன்படுத்தி அங்குள்ள பல இடங்களிலும் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது தாக்குதல்கள் நடந்து வருது. இதனால வங்கதேசத்தில் வாழக்கூடிய இந்துக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்துக்கள் மீதான தாக்குதலை நிறுத்தவும் இந்துக்களோட பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும்னு வலியுறுத்தியும் வங்கதேச தலைநகர் டாக்கா மற்றும் சிட்டகாங்ல பல லட்சம் பேர் திரண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையே நடத்தினாங்க. இதுல இந்துக்கள் மட்டுமின்றி முஸ்லிம்களும் கூட அதிக அளவுல கலந்துக்கிட்டாங்களாம். இது ஒரு பக்கம் இருக்க, வங்கதேசம் மற்றும் இந்திய எல்லையில ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கு. வன்முறை தாக்குதல்களால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்துக்கள் அதிக அளவுல இந்தியாவுல தஞ்சமடைய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால எல்லையில வங்கதேச மக்கள் அதிக அளவில் திரண்டுள்ளனர். இருப்பினும் அவர்களை இந்தியாவிற்குள் நுழைய எல்லை பாதுகாப்பு படை அனுமதிக்கல. இதை எதிர்த்து வங்கதேச மக்கள் கூச்சலிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு நாளும் அதிக அளவிலான வங்கதேச வாழ் இந்துக்கள் எல்லையை முற்றுகையிட்டு வர்றதுனால அங்கு ஒரு பரபரப்பான சூழலே ஏற்பட்டிருக்கு. இந்த சூழலை சமாளிக்கும் பொறுப்பு அங்குள்ள எல்லை பாதுகாப்பு படைக்கும் இருக்குது. இந்த நிலையில தான் அவர்கள் ஏன் இந்தியாவிற்குள் அனுமதிக்கப்படவில்லை என்பது தொடர்பாகவும் கூட அவங்க பொறுமையா அங்க இருக்கிறவங்க கிட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கிடையே தான் இது தொடர்பான வீடியோ ஒன்று இணையதளத்துல ட்ரெண்ட் ஆகி இருக்கு. அது வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்க எல்லையான கூச் பீகார்ல எடுக்கப்பட்டது. அங்கிருந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் பொறுமையா வங்கதேச மக்களிடம் விளக்குறாரு. பெங்காலி மொழியில் பேசக்கூடிய அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள், ஓகே. ஆனால் ஒரு பேச்சுவார்த்தை தேவை. அதற்கு முன்பு எங்களால் உங்களை அனுமதிக்க முடியாது. தயவு செய்து நாங்கள் சொல்வதை கேளுங்கள். சும்மா எங்களை நோக்கி கூச்சலிடுவதால் எதுவும் மாறிவிடப் போவதில்லை. உங்கள் பிரச்சனைகள் எங்களுக்கு மட்டுமல்ல உலகிற்கே தெரியும். ஆனால் ஒரு பேச்சுவார்த்தை தேவை. அதன் பிறகு உங்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை கட்டாயம் நாங்கள் எடுப்போம். அதை விட்டுவிட்டு உடனே இந்தியாவுக்குள் எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று சொல்வதை எப்படி ஏற்க முடியும்? தயவு செய்து திரும்ப உங்கள் ஊருக்கே செல்லுங்கள். இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சில மணி நேரங்களில் தீர்வு காண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையா விளக்குறாரு.
அப்போது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க, எங்களால் இங்கு இருக்கவே முடியாது, எங்கள் வீடுகளை எரிக்கிறாங்க, எங்களை தாக்குறாங்க, தயவு செய்து எங்களை அனுமதியுங்கள் அப்படின்னு சொல்றது தெளிவா கேட்குது. அதற்கு அந்த அதிகாரி, எனக்கு புரிகிறது, எங்கள் சீனியர் அதிகாரி உங்கள் இராணுவத்தினருடன் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்துவார், அதன் பிறகு உங்கள் பிரச்சனைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்வார்கள், அதுவரை தயவு செய்து பொறுமையாக இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதோடு அந்த வீடியோ முடிவடையுது. வங்கதேச மக்களிடம் பொறுமையாக விளக்கம் கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரியை பலரும் பாராட்டிட்டு இருக்காங்க. அதே நேரம் அங்கு இந்துக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், இல்லைன்னா அதற்குள்ளேயே நிலைமை வந்து ரொம்பவே மோசமாகிவிடும் அப்படின்னுட்டு பலரும் எச்சரிக்கை விடுக்கிறாங்க.